ஒரு சமயக்காரன், அதாவது எதிரி எப்படி வேணால், யார் மூலியமாக வேணால், எங்கே வேணால் நம்மளுக்கு விஷம் வைக்கலாம், நம்மளோட உயிரை பறிப்பதற்கு என்ன முயற்சி வேணால் எடுக்கலாம் அப்படின்றதுல இந்த ஒரு நிகழ்ச்சி ஒரு உதாரணம். என்ன அப்படின்னா, அந்த சமையல்காரர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த சாப்பாட்டில் விஷம் வச்சிடுறாரு. எப்படியாவது பிரபாகரனை கொன்னுடணும் அப்படின்ற நோக்கத்தில் சாப்பாட்டில் விஷம் வைக்க எதிரி வந்து அவரை அனுப்புகிறாங்க. அப்போது இந்த பொட்டு அம்மன் என்ன பண்ணுறாரு, அப்போ சடனாக உள்ளே வந்துட்டார். ஒரு ஒரு 2-3 செகண்ட் உள்ளே வந்தாலும் கூட தலைவர் அதை சாப்பிட்ருப்பாராம். அந்த நிமிடத்தில் உள்ளே வந்த பிறகு உடனே தலைவர் சாப்பிடாதீங்க நிறுத்துங்கன்னு சொல்லி, நீ முதல்ல அந்த சாப்பாட்டை சாப்பிட அவன் தயங்கி இருக்கிறான். உடனே துப்பாக்கி எடுத்து நெத்தி பொட்டில் வச்சு நீ சாப்பிட்றியே இல்லை நான் உன்னை சுடவான்னு சொல்லவும் உடனே சாப்பிட்ருக்கான். ஒரு சில மணி துளிகளில் அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்து அந்த விஷம் உடனடியாக மண்டைக்கு ஏறி இறக்கப்பட்டதாக தகவல்கள் சொல்லப்படுது. அப்போது உடனே சாப்பிட்ட உடனே மரணிக்கக்கூடிய அந்த ஒரு விஷத்தை சாப்பாட்டில் கலந்து தலைவருக்கு